மக்களே எல்லாருக்கும் இங்கே பார்த்தீங்களா இவ்வளோ பெரிய போட்டு போய் கொண்டிருக்கணும் பார்த்தீங்களா. அப்படியே வேறுங்க, அப்படியே வந்துன்னு வாங்க, அப்படியே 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 கீழே வேறுங்க. மீன் பிடிச்சுட்டு இருக்கிறோம் தூண்டில் போட்டு. இந்த அப்படியே வேறுங்க போட் வருது. இங்கே பார்த்தீங்களா பெரிய போட்டு ஒன்று, பெரிய பெருசு. இந்த அளவில் ஆழ்வமான கடல். இந்த கடல் சில சின்ன போட்டு வருது, மஞ்சள் போட்டு வருது. என்னோடய சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Tamil kp zero one அதுக்கு ஆதரவு தாங்கோ. எனக்கு முக்கியம் நீங்கள் கூட ஆதரவு தந்தீங்கன்னா எனக்கு நல்லா. நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ மஞ்சள் போட்டும் சோப்பு போட்டும் சண்டை பிடிக்க போகுது பார்த்தீங்களா. இது பார்த்தீங்களா கிட்ட கிட்ட போகுது. அப்படியே பாருங்க, நான் தூண்டில் இப்படி மீன் போட்டுக்கிறேன் பாருங்க. அப்படியே போட்டேன் பாருங்க, ரெண்டையும் பார்த்து கொண்டு ட்ரை பண்ணுங்க. தூண்டிலும் மீனும் இருக்குது பார்த்தீங்களா, போட்டும் மீனும். போட்டு என்ன இல்லை தேர் மாதிரி போய் கொண்டிருக்கு பார்த்தீங்களா. அப்படி சந்தோஷமாக போய் கொண்டிருக்கு பார்த்தீங்களா. ஒரு மீனும் வருது இல்லை இன்றைக்கு, என்ன தெரியல. இறால் போட்டால் உடனே வரும், இது போட்டால் வருது இல்லை. என்னென்னு பாருங்க,
Det drar seg på, så slakker Gerten så han er der bak kjelleren.
கடிக்குதே இல்லை பார்த்தீங்களா. அந்த அந்த பாலத்தால் பூரா காட்டுறேன் உங்களுக்கு. பூரா போட்டு கிட்ட இன்னும் வேற இல்லை போகலை. இன்னும் சின்ன பீஸ் பிடிச்சிட்டீங்க பாருங்க. அந்த அந்த இதுக்கெல்லாம் போக போகுது. அந்த பாலத்துக்கெல்லாம் பூரா காட்டுறேன் உங்களுக்கு கப்பலில் பாருங்க. அந்த இந்த போட்டு வந்து பாலத்தால் போகும். அப்படி வந்து பார்த்துட்டுருங்க. அப்படியே வெளில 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 போகுது. அந்த மஞ்சள் போட்டு க களைச்சி களைச்சி திருக்கிச்சு. அவர் அவர் சின்னப்படி ஒரு மீன் பிடிச்சிட்டேன். நல்ல இடம் வருவார், நல்ல இடம் அது. நல்ல வெயில், நல்ல சமைக்கிறதுக்கெல்லாம் நல்ல இடம் வந்துடும், சமைக்கலாம். இப்போ அந்த மஞ்சளும் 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 சிவப்பும் சண்டை பிடிச்சி கொண்டு இருக்குது. அப்படியே அந்த அந்த இந்த போட் வந்து அந்த பாலத்துக்குள்ளால போக போகுது.
என்னுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Tamil kp சைபர் ஒன்று சேனலை நீங்கள் பார்த்து என்னுடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னுடைய எனக்கு ஆயிரம் சப்ஸ்கிரைப் தந்தால் தான் எனக்கு நன்றியாக இருக்கும், நல்லா இருக்கும். நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நம்பிக்கையோடு இருக்கிறேன். கிட்ட வந்தோன்னே காட்டுறேன். இன்னும் வந்து போ இன்னும் போய் முடிய இல்லை. அது இந்த பாலத்தில் இன்னும் போவே இல்லை. சும்மா பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பாலம் தான் இருக்குது, பாலம் அந்த இருக்குது போட்டு பாலமும் போட்டோம், பாலமும் போட்டோம். கிட்ட கிட்ட வர நெருங்குது பாருங்க. நான் மீன் சாப்பாடு போட்டு ஒன்றும் பெற இல்லை. கையால் அரைஞ்சு கொண்டு வந்தது மீன் வந்து ஒன்றும் பெற இல்லை. பார்த்தீங்களா தான் இந்த காலம் இது எரிஞ்சு தான் வருது கூட மாதிரி இந்த இந்த வீடியோ எடுத்து முடிஞ்ச அப்புறம் எரிஞ்சு பார்க்கணும். இங்கே பார்த்தீங்களா பாலத்துக்கு நேராக போகுது கப்பல். அந்த கப்பலை கூட தெரியுது, மஞ்சள் கப்பல் உண்டு. தெரியுது தெரியல எனக்கு, எனக்கு என் கண்ணு தெரியுது, வீடியோ தெரியுது தெரியல தெரியல. தெரிஞ்ச கப்பல்னு எழுதுங்க. எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரியுதான்னு சொல்லுங்க. மஞ்சள் போட் அது அவனோட சேட்டை போட்டுருக்கிற கப்பலோட பெரிய போட்டோட சண்டை பிடிக்கிறார். சில நேரம் அவர் இல்லாமல் போயிடுவார், உள்ளுக்கு இறங்கிடுவார். ஒரே மீனை போட்டால் ஒன்றும் பெரிய இல்லை. அதில் க மீன் போட்டதில் ஒன்றுமே காண இல்லை. கிட்டத்தட்ட பாலம் நெருங்கிடு அந்த கப்பல் கிட்ட போயிட்டு இன்னும் கிட்ட நெருங்கிட்டு பாருங்க போட்டுக்கல. இன்றைக்கு மீன் வேட்டையில் ஒரு தொஸ்க் பிடிச்ச நாங்கள், தொஸ்க் மீன். என்னுடைய யூடியூப் சேனல் இருக்குது Tamil kp சைபர் ஒன்று. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னுடைய தமிழ் கேபிடியில் எனக்கு எழுநூற்றி நாற்பத்தி நாலு சப்ளை இருந்தது. இப்போ அவ்வளவும் எனக்கு ஒரு இது ஒரு கேஸ் ஒன்று நடந்தபடியால் அது அப்படியே நின்றுட்டுது. இன்னும் ஒரு மாதம் ரெண்டு மாதம் வேறு நினைக்கிறேன். அது இந்த இந்த வீடியோ வந்து நீங்கள் அங்கே அங்கே அப்புறம் பாருங்க. அது அப்புறம் அங்கே அதுலேயும் போடுவேன், வந்து போடுவேன். ஒரு மீன் பிடிச்சிட்டு போயிட்டேன். கிட்ட போட்டுக்கிட்ட போ போ படத்துக்கிட்ட போக போகுது கப்பல். பார்த்தீங்களா கிட்ட கிட்டத்தட்ட போயிட்டுது, தாண்டிக்கிட்டு போகுது கப்பல். அந்த கப்பல் வந்து தாண்டிக்கிட்டு போகுது. இன்னும் கொஞ்சம் சொட்டை வந்தாலும் இப்போ தாண்டி போயிடும். நாங்கள் கிட்ட நெருங்கிட்டது படத்துக்கிட்ட.
இன்றைக்கு மீன் வேட்டையில் ஒரு மீன் தான் எனக்கு வந்தது எங்களுக்கு. அதுக்காண்டு வீடியோ எடுத்து காண்டு கொண்டிருக்கிறேன் பாருங்க பாருங்க. கிட்டத்தட்ட எங்கால போயிட்டு இருக்க போட்டு அந்த பாலத்துக்கு தாண்டிட்டுது. அவ்வளோ வடிவாக இருக்குன்னு பார்த்தீங்களா? வீடியோ ஆடுன்னு தெரியல எனக்கு. இந்த போட்டு தான் சண்டை பிடிச்சி அந்த வீட்டு வந்து இங்கே நிற்கிறேன் பார்த்தீங்களா? அப்படியே காட்டுறேன் பாருங்க. அந்த பாலத்தை தாண்டி போகிறாரு. அப்புறம் அங்கே போயிட்டார். கிட்டத்தட்ட மீனாக ஓடி தெரியுது, மீன் எங்களை கடிக்குது இல்லை.